திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே. திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
பிரியத்துக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்கள். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உங்களுக்காக தினந்தோறும் அடியார் ஜெபித்துக் கொண்டிருக்கின்றேன். ஒரு காரணம் இல்லாதபடி இந்த செய்திகளை எல்லாம் ஆண்டவர் நீங்கள் நாள்தோறும் பார்க்கும்படியாக அவர் உங்களை அழைக்கவே மாட்டார். ஒவ்வொரு நாளும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பாருங்கள், கேளுங்கள், அநேகருக்கு அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை அதிக அதிகமாக ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். பிரியத்துக்குரியவர்களே, நம்முடைய ஊழியத்தின் சார்பாக நாம் அடைக்கலான் குருவி எனப்பட்ட ஒரு ஆவிக்குரிய முதியோர் இல்லத்தை கட்டியிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். அது முழுவதும் கர்த்தருடைய தரிசனத்தினாலே கட்டப்பட்டிருக்கின்றது. நாசரேத்திலிருந்து சாத்தான்குளம் போகிற வழியில் ஐந்தாவது கிலோமீட்டரில் லெஃப்ட் சைடில் இது இருக்குது. மிக பிரம்மாண்டமான இடத்திற்குள்ள நான்கு ஏக்கருக்குள்ள அது கட்டப்பட்டிருக்கிறது. ஏராளமான இடம் உண்டு. அங்கே ஆவிக்குரிய பிள்ளைகள் நாள்தோறும் சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்காக தினந்தோறும் சிறப்பு ஜெபங்கள் ஏறெடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. நல்ல நல்ல ஊழியக்காரர்களும் குருவானவர்களும் வந்து அவர்களை ஜெபத்தில் நடத்துகிறார்கள். அங்கே இருக்கிற தாய்மார்கள் காலையும் மாலையும் ஒன்று கூடி அவர்கள் ஜெபிக்கின்றார்கள். யாராவது ஆவிக்குரிய முதியோர் இல்லத்தை தேடுவார்கள் என்றால் நீங்கள் வருவதற்கு சரியான முகவரி இந்த அடைக்கலான் குருவி ஆவிக்குரிய முதியோர் இல்லம். உடனடியாக வாருங்கள். யாராவது அப்படி தேடிக்கொண்டிருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு இந்த ஆவிக்குரிய முதியோர் இல்லத்தை நீங்கள் அறிமுகப்படுத்துங்கள் என்று உங்களை அன்பாய் நான் அழைக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, இப்போ தான் இது சேர்றதுக்கு சரியான நேரம் என்று நான் நினைக்கின்றேன். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் நாம் ஊழியங்களை நடத்தி வருவதை நீங்கள் அறிவீர்கள். இந்த வாரம் சென்னையிலே பல்லாவரம் பம்மல் சியோன் காம்ப்ளெக்ஸில் வைத்து நம்முடைய விடுதலை நாள் கூட்டம் நடைபெறும் என்பதையும் உங்களுக்கு நான் சந்தோஷமாக அறிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய ஊழியத்தில் ஆயிரம் ஆயிரம் குடும்பத்தினர் இருக்கின்றார்கள். கடந்த முப்பது வருடமாக நாம் அவருடைய ஊழியத்தை செய்து வருவதை நீங்கள் அறிவீர்கள். அநேக குடும்பங்களிலே தங்கள் பிள்ளைகளுக்காக நல்ல வரனை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் அநேக குடும்பங்களிலே திருமணமாகி மிகவும் துரதிருஷ்டவசமாக சில நாட்களிலேயே சில மாதங்களிலேயே அந்த திருமணங்கள் உடைந்து போய்விட்டன. இப்பொழுது பிள்ளைகள் சட்டப்பூர்வமாக பிரிந்திருக்கிறார்கள். இனி அவர்கள் வருங்காலங்களிலே இப்படியே இருக்க முடியாதல்லவா? எனவே அவர்களுக்கு புதிய வரன்களை நாம் தேடுகிறோம். நம்முடைய ஊழியத்தின் சார்பாக அந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்ய ஆசைப்படுகிறோம். வேறு எந்த நோக்கமும் அல்ல. அப்படியாக மூன்று பிள்ளைகள் நம்மிடத்தில் இருக்கிறார்கள். நிறைய பேர் இருக்காங்க. அதில் மூன்று பேருடைய பெயர்களை மாத்திரம் நான் அறிவிக்க விரும்புகிறேன். முதலாவதாக கன்னியாகுமரி மாவட்டம். அந்த மாவட்டத்தில் ஒரு நல்ல ஒரு அம்மா, அவருடைய பிள்ளை உண்டு. அந்த தாயும் அந்த மகளும் என்னை மிகவும் அன்பாய் நேசித்து சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வார்கள். வீட்டுக்கு போகும்பொழுது நல்லா உணவு கொடுப்பார்கள். அவருடைய பேத்திக்கு இருபத்தி ஏழு வயதாகிறது. அவர்கள் பிஇ முடித்திருக்கிறார்கள், நல்ல வேலை செய்கிறார்கள். அவர்களுக்கு நல்ல ஜெபிக்கின்ற, படித்து வேலை பார்க்கிற ஒரு மணமகன் தேவைப்படுகிறார். அதே போல அதே கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்னொரு குடும்பத்தார் மிக அதிகமான காலம் நம்முடைய ஊழியத்தில் அவர் இருக்கிறார்கள். அவருடைய மகனுக்கு இப்போ முப்பத்தி ஏழு வயதாகிறது. நல்ல திறமைசாலி. அவர் தன்னுடைய அக்கா கம்பெனியில் மேனேஜராகி வேலை பார்க்கிறார். அந்த கம்பெனியில் நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. அந்த கம்பெனிக்கு இவர் பொறுப்பாக இருக்கின்றார். எனவே ஜெபிக்கின்ற குடும்பத்துக்கு ஏற்ற நல்ல மணமகள் தேவை. கடைசியாக திருச்சியில் இருக்கிற ஒரு நல்ல குடும்பம், அவர்கள் மேன்மக்கள். திருச்சி சிட்டியில் அவங்க ஆயில் எண்ணெய் கடை வைத்திருக்கிறாங்க. நல்ல தாய், நல்ல தகப்பன். அவருடைய மகனுக்கு இப்பொழுது முப்பது வயதாகிறது. நல்லா படித்திருக்கிறார். அப்பாவுடைய கம்பெனியை பார்த்துட்ருக்கிறார். அவர்களுக்கும் நல்ல குடும்பத்துக்கு ஏற்ற வீட்டில் இருந்து குடும்பத்தை கவனிக்கிற நல்ல மணமகள், ஜெபிக்கிற மணமகள் தேவை என்பதை நான் அறிவிக்கிறேன். யாராவது விருப்பம் இருந்தால் மாத்திரம் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
பிரியத்துக்குரியவர்களே, யாத்திரையாகமம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனத்தின் பின்பகுதி, உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். ஆண்டவர் எப்பொழுதுமே தன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே மிக சிறிதான அளவிலே எதையும் செய்ய மாட்டார், கொடுக்கவும் மாட்டார், அழைக்கவும் மாட்டார். இந்த உலகத்து மக்கள் சின்ன சின்ன காரியங்களில் தங்களுக்கு ஏதாவது லாபம் கிடைக்காதா என்று ஓடி தேடி திரிகின்றார்கள். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அது நேர் எதிர்மாறாக இருக்கிறது. என்றைக்கு இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நேசிக்கிறீர்களோ, அவரை பின்பற்ற ஆரம்பிக்கின்றீர்களோ, அப்பொழுது அவர் உங்கள் மூலமாக செய்யும் காரியங்கள் அது பயங்கரமாக இருக்கும். எல்லோரையும் திரும்பி பார்க்க வைக்கும், எல்லாரையும் அதிர்ந்து போக வைக்கும். அந்த அளவுக்கு மிக பயங்கரமான காரியங்களை கர்த்தர் உங்கள் மூலமாக செய்ய அவர் ஆயத்தமாக இருக்கின்றார். இன்றைக்கு தோல்வி மேல் தோல்வி அடைந்து, நம்பிக்கையை இழந்து, சுகத்தை இழந்து, பலத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, நம்பிக்கையற்று நம்ம இருக்கிற சகோதரா, இயேசுவண்டை வாருங்கள். அவர் இந்த நாளிலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் உங்கள் மூலமாய் செய்யும் காரியங்கள் பயங்கரமாக இருக்கும். பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாளிலும் நம்முடைய பிரயோஜனத்திற்காக யாத்திரையாகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஏழாம் வசனத்திலிருந்து வாசிக்க நான் விரும்புகிறேன். யாத்திரையாகமம் முப்பத்தி மூன்று ஏழாம் வசனம் முதல். மோசே கூடாரத்தை பெயர்த்து அதை பாளையத்துக்கு புறம்பே தூரத்திலே போட்டு அதற்கு ஆசரிப்பு கூடாரம் என்று பெயரிட்டான். கர்த்தரை தேடும் யாவரும் பாளையத்துக்கு புறம்பான ஆசரிப்பு கூடாரத்திற்கு போவார்கள். ஆசரிப்பு கூடாரம் என்பது அநேகருக்கு இன்றைக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. இங்கிலீஷில் அது டபர்னாக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். முதன் முதலாக இந்த ஆசரிப்பு கூடாரம் யாராலே எப்பொழுது உருவாக்கப்பட்டது என்று நாம் அதை பார்ப்போம் என்றால் அது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. யாத்திரையாகம மொழி புஸ்தகங்கள் பல ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பாகவே தேவனுடைய தாசனாகிய அந்த மோசே என்பவர் பாளையத்திற்கு புறம்பாக அந்த ஆசரிப்பு கூடாரத்தை கொண்டு போய் போட்டார் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த மக்களெல்லாம் கூடாரங்கள் போட்டு சேர்ந்து இருந்தாங்க, நெருக்கமாக பக்கத்தில் பக்கத்தில் இருந்தாங்க. அவர்களுக்கு புறம்பாக, பாளையத்திற்கு மிகவும் புறம்பாக தள்ளி அவங்க அங்கே கொண்டு போய் அந்த கூடாரத்தை, ஆசரிப்பு கூடாரத்தை அவர் போட்டாராம். பிரியத்துக்குரியவர்களே, மனிதர்கள் இருக்கிற இடத்துல தான் ஆண்டவர் வாசம் பண்ண விரும்புகிறார். ஆனால் அந்த ஆசரிப்பு கூடாரம் என்பது அவர்கள் மத்தியிலே இருக்காதபடிக்கு, பாளையத்துக்குள்ளே இருக்காதபடிக்கு சற்று தொலைவிலே, ஊருக்கு வெளியிலே அது இருந்தது. அது அது அதுதான் ஆண்டவருடைய திட்டமாக இருந்தது. அதற்கென்று ஒரு புனிதம் வேண்டும், அதற்கென்று ஒரு ஸ்பெஷாலிட்டி வேண்டும் என்பதற்காகவே ஆண்டவர் அவர்களிலிருந்து தொலைவாக அந்த ஆசரிப்பு கூடாரத்தை அவர் கொண்டு போய் போட்டார்.
அதை யாரும் தேடணும்னா, அங்கே போகணுன்னா, கர்த்தரை தொழுது கொள்ளணும்னா நடந்து ரொம்ப தூரம் போய் தான் அதை அங்கே போக முடியும். உள்ளே இருந்தால் உள்ளே இருக்கக்கூடிய முக்கியத்துவம் அவர்களுக்கு தெரியாது. சற்று தொலைவில் இருக்கும் பொழுதுதான், நடந்து போகும் பொழுதுதான், சிரமப்படுகின்ற பொழுதுதான், வேர்வை சிந்தி பக்கத்தில் போகும் பொழுதுதான் அந்த ஆசரிப்பு கூடாரத்துக்கு போக முடியும். அப்பொழுதுதான் அதனுடைய வேல்யூவை வந்து அவர்களால் அறிந்து கொள்ள முடியும். அந்த ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ளே ஆண்டவர் இருந்தார். ஜனங்கள் தேடி போனார்கள். இன்றைக்கு அந்த ஆசரிப்பு கூடாரமாக நீங்களும் நானும் இருக்கிறோம் என்பதை முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். நாம் வந்து இன்னைக்கு எந்த ஒரு ஆசரிப்பு கூடாரத்தையும் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவரே நமக்குள்ளே இருக்கிறார். இந்த ஆண்டவர் என்றைக்கு நமக்குள்ளே வந்து விட்டாரோ, என்றைக்கு நாம் ஆசரிப்பு கூடாரமாய் மாறிவிட்டோமோ, அன்றைக்கு நாம் எல்லாரிடத்திலிருந்தும் புறம்பாக தூர போக வேண்டும். அதுதான் கர்த்தருடைய சித்தமாக இருக்கின்றது. வாலிப பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் கர்த்தரை புதிதாக ஏற்றுக்கொண்டு இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கலாம். இதுவரைக்கும் நண்பர்களோடு பேதரை பாட்டியிலே பாடியிருக்கலாம், ஆடியிருக்கலாம், குடித்திருக்கலாம், வெறித்திருக்கலாம், கெட்ட வார்த்தைகளை பேசியிருக்கலாம், இந்த உலகத்து பாவங்களில் ஈடுபட்டிருக்கலாம். என்றைக்கு இந்த ஆண்டவருடைய ஆசரிப்பு கூடாரமாய் நீங்கள் மாறிவிட்டீர்களோ அன்றைக்கு அவர்களிடத்திலிருந்து நீங்கள் தூரமாக போக வேண்டும். அக்கா ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் வாழுங்க நான் சொல்ல வரல. இருக்கலாம், படிப்பு காரியங்களை பேசலாம், நலம் விசாரிக்கலாம், பல காரியங்களை பேசலாம். ஆனால் அந்த ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டங்களிலிருந்து நீங்கள் புறம்பாக போக வேண்டும். இந்த உலகத்து காரியங்களிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ள வேண்டும். நாம் நாம் நம் உள்ளே இருந்துக்கிட்டு, இந்த நண்பர்களோடு இருந்து கொண்டு, இந்த உலகத்து பாவங்களில் இருந்து கொண்டு, இந்த உலகத்தில் காணப்படுகிற தேவையில்லாத எத்தனையோ காரியங்கள், அரசியல் காரியங்கள் ஒரு பிரயோஜனத்தை ஏற்படுத்தாது. தேவையற்ற காரியங்களை குறித்து மணிக்கணக்காக, நாள் கணக்காக, மாதக்கணக்காக பேசி பேசி தங்கள் நேரத்தை செலவழிக்கிறவர்கள் உண்டு. அவர்களெல்லாம் நின்றுக்கிட்டு நானும் ஆண்டவருக்கான ஒரு ஆசரிப்பு கூடாரம் என்று சொல்வது அது வீணானதாக இருக்கும். முதல் காரியமே நாம் பாளையத்திலிருந்து புறம்பாக போக வேண்டும். இந்த உலகத்திலிருந்து நாம் தூரமாக போக வேண்டும். நான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு இப்பொழுது அவருடைய ஊழியத்தை செய்து வருவது நீங்கள் அறிவீர்கள். நாசரேத்தில் நான் இருக்கிறேன். தேவையில்லாதபடி ஒரு பொழுதும் நான் இந்த பாளையத்திற்குள்ளாக, ஆசிரியத்தில் உள்ள நடக்கிற நிகழ்ச்சிகளுக்குள்ளாக வெளியே வர்றதே கிடையாது. நான் புறம்பாக இருக்கிறேன். எப்பொழுது பார்த்தாலும் நான் தனித்திருக்கிறேன். வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன். ஏதாவது தலை போகிற காரியம் என்றால் மாத்திரம்தான் வீட்டை விட்டு நான் வெளியே வருவேன். இல்லை என்றால் ஆண்டவர் என்னை அவர்களுக்கு தூரமாக போக வைத்து, நீ என்னை நோக்கி பார்த்து கொண்டிரு, என்னிடத்தில் நீ பேசி கொண்டிரு என்று என்னை அழைத்திருக்கிறார். நீங்கள் ஆண்டவரை மோசேயை போல இந்த ஆசரிப்பு கூடாரமாக நீங்கள் இருக்க வேண்டும் என்றால் உங்களை பிரித்தெடுத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் ஆண்டவர் பெரிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில் செய்ய முடியும். முதலாவது அது கடினமானதாக இருக்கலாம், போக போக அது இன்பமானதாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. நாம் அதை ஏற்கனவே வாசித்தோம்.
மோசே கூடாரத்துக்கு போகும்பொழுது ஜனங்கள் எல்லோரும் எழுந்திருந்து தங்கள் கூடார வாசல் நின்று கொண்டு அவன் கூடாரத்துக்குள்ளே பிரவேசிக்கும் மட்டும் அவன் பின்னே பார்த்து கொண்டிருந்தார்கள். மோசே ஆசரிப்பு கூடாரத்துக்கு போகிறாருன்னா அவர் கூட பரபரப்பாக இல்லை, ஆனால் மக்கள் பரபரப்பாயிடுறாங்க. எல்லாரும் கூடாரத்தின் வாசலில் எஞ்சி நிற்கிறாங்க. எஞ்சிட்டு மோசே கூடாரத்துக்கு போகிறாரு, ஆசரிப்பு கூடாரத்துக்கு போகிறார் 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 செய்தி டகடகடன் பரவுது. உன்னை எல்லாரும் ஆர்வமாக எஞ்சின்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இவர் நடந்து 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 அந்த ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ளே போகிற வரைக்கும் எல்லாரும் ஆர்வமாய் பார்த்து கொண்டிருந்தார்களாம். இந்த வசனம் தான் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. என்றைக்கு நீங்கள் ஆசரிப்பு கூடாரத்துக்கு போகிறீர்களோ, என்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விட்டீர்களோ, அன்றைக்கு உங்களை எல்லோரும் நின்று பார்த்து கொண்டே இருப்பார்கள். வேற யாரையும் பார்க்க மாட்டாங்கிறத வந்து இந்த இடத்துல நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏசப்பா பிள்ளைய மாறிட்டீங்கன்னா உங்களை ஆயிரம் கண்கள் பார்த்து கொண்டே இருக்கும். நீங்கள் எங்கே போகிறீங்க, எங்கே வாரீங்க, நீங்கள் என்ன பேசுகிறீங்க, என்ன செய்கிறீங்க, எல்லாவற்றையும் இந்த உலகமானது பார்த்து கொண்டே இருக்கும். வேறு ஜனங்களை இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்காது. ஆனால் நீங்கள் ஏசப்பாவுடைய பிள்ளையாய் மாறிவிட்டீர்கள் என்றால், ஆசரிப்பு கூடாரமாய் மாறிவிட்டீர்கள் என்றால், உங்களை ஜனங்கள் பார்த்து கொண்டே இருப்பார்கள். உங்களுக்கு அது தெரியுமா? You are watched by everybody. இந்த உலகத்தில் மக்களுடைய முக்கியமான வேலையே, ஏ வந்துட்டான் வந்துட்டான், ஏ அவன் வந்துட்டான் வந்துட்டான், ஏ எங்கே போகிறான்னு பாரு, எங்கே போகிறான்னு பாரு, எங்கே வாரான்னு பாரு. ஜனங்கள் உங்கள் மீது மோகமாக இருப்பார்கள். அதை விட நீங்கள் எங்கே போகிறீங்க வாரீங்கிறது வந்து நிறைய பேருக்கு மிகவும் பரபரப்பாக இருக்கும். தலைமுடியை பித்து கொள்வார்கள். யார்கிட்ட கேட்க, யார்கிட்ட கேட்க, எங்கே போயிருக்கான், எங்கே போயிருக்கான். ஜனங்களுக்கு அது மிகவும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அதுவும் உங்களுடைய ஊழியம் வளர வளர, கர்த்தர் உங்களை பயன்படுத்த பயன்படுத்த, உங்கள் மூலமாக அதிசயங்கள் அற்புதங்கள் நடக்க நடக்க ஜனங்கள் எல்லாரும் உங்களை குறித்தே பேசுவார்கள். நீங்கள் எங்கே வாரீங்க போறீங்கிறத கவனமாக பார்த்துட்டே இருப்பாங்க. அதனால் நீங்கள் டெய்லி ஜெபிக்க வேண்டிய காரியம், ஆண்டவரே என்னை எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நான் இடறி விழுந்து விடக்கூடாது ஐயா, ஆண்டவரே நான் பத்திரமாய் நடக்க உதவி செய்யும், என்னை இரு கைகளினால் என்னை தாங்கி பிடித்து கொள்ளும், உம்முடைய பிள்ளையாகிய நான் பின் திரும்பி விடாதபடி, பின் திரும்பி பார்த்து விடாதபடி என்னை காத்துக்கொள்ளும், உம்முடைய பலனை எனக்கு தாரும் என்று சொல்லி நீங்கள் எப்பொழுதும் கவனமாக வாழ படித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் தும்னா கூட அதை ஒரு குற்றமாக இந்த உலகம் சொல்லும். நீங்கள் என்ன காரியம் செஞ்சாலும் மூக்கு சிந்தி போட்டால் கூட அதையும் ஒரு குற்றமாக இந்த உலகம் சொல்லும். உங்கள்கிட்ட வந்து மிகவும் அதிகமாக எதிர்பார்க்கும். அவங்க எப்படினாலும் இருப்பாங்க. அவங்கள குற்றம் சொல்கிறவங்க எவ்வளோ கேவலமாக இருப்பாங்க. அதை பற்றிலாம் மேட்ரு கிடையாது. அதை பற்றிலாம் அவங்க பேசவே மாட்டாங்க. நீ ஊழியம் செய்கிறல்ல, நீ கர்த்தருக்காக நீ வாழ்கிறல்ல, நீ இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த உலகம் சொல்லும். இதை நாம் உணர்ந்து கொண்டாலே நம்முடைய வாழ்க்கை வந்து அது மிகவும் நலமாக இருக்கும் என்பதில் அது வந்து நமக்கு இருக்கும்போது சந்தேகம் இல்லை. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் பாருங்களேன். என் நண்பர் ஒருவர் ஊழியத்தை செய்கிறார். அவர் ஆரம்ப காலத்தில் ஒரு வீட்டில் போய் தங்கியிருந்தார் ஊழியத்திற்காக. அப்போ மேலே ரூம் கொடுத்துருந்தாங்க. வயதான தம்பதியினர், எழுபது வயது மேலே இருக்கிறவங்க தான் அவங்க வீட்டில் தான் தங்கியிருக்காரு. அங்கிள் ஆண்டி தான் கூடுவார். சாப்பிட்றதுக்கு கீழே கூப்பிட்ட உடனே அவர் ஷார்ட்ஸ் போட்டு வந்தார். அவர் வந்து பேண்ட்டு போடாமல் ஷார்ட்ஸு, பர்முடாஸ் முட்டங்கால் வரைக்கும் மறைச்சிருக்கிறது போட்டு வந்தார். அதை ஒரு பெரிய குற்றமாக அந்த தம்பதியினர், முக்கியமாக அந்த அங்கிள் வந்து சொல்லியிருக்காங்க, என்ன பாஸ்டர் நீங்கள் இப்படி ஷார்ட்ஸ்லாம் போட்டு வெளியே வரீங்க, இது என்ன? அது பெரிய குற்றமாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஓ சாரின்னு சொல்லி மேலே போய் ஒரு பேண்ட்டு போட்டு வந்தாராம். பார்த்தீங்களா, ஷார்ட்ஸ் போட்டால் எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆனால் அது கூட போடக்கூடாது, காலை மறைத்து தான் போடணும்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். இது வந்து நம்ம சிந்திக்க வைக்கிறது, ஊழியம் செய்கிறவர்கள்லாம் சிந்திக்க வைக்கிறது. இன்றைக்கி நிறைய பேர் எப்படிலாமோ ஊழியம் செய்து வர்றவங்க ட்ரெஸ்லாம் எப்படிலாமோ போடுறாங்க, என்னெல்லாமோ பண்ணுறாங்க. ஆனால் அந்த உலகம் எதை எதிர்பார்க்கிறது என்பதை நம்முடைய நினைவிலே நாம் கொள்ள வேண்டும். பிரித்துக்குரியவர்களே, அப்படி எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும் பொழுது என்ன நடக்கிறது பாருங்கள். ஒன்பதாவது வசனம் சொல்கிறது, மோசே கூடாரத்துக்குள் பிரவேசிக்கையில் மேகஸ்தம்பம் இறங்கி கூடார வாசல் நின்றது. கர்த்தர் மோசேயோடு பேசினார். பார்த்தீர்களா, இவ்வளோ அருமையான ஒரு வசனம். அந்த கூடார வாசல்ல வந்து ஆண்டவர் இறங்கி வராரு, மேகஸ்தம்பம் இறங்கி மோசேயோடு பேசினார். அந்த கூடாரத்துக்குள்ளே போன உடனே என் மகன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் அந்த பரிசுத்தமான இடத்துல மோசேயோடு பேச ஆரம்பித்தானாம். அதை இப்போ நம்ம யோசிக்கும் பொழுதே பரவசமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை நாம் எங்கேயுமே பார்க்க முடியாது. அதில் பதினோரு வசனம் சொல்கிறது, ஒருவன் தன் சிநேகிதனோட பேசுவது போல கர்த்தர் மோசேயோட முகமுகமாய் பேசினார். ஆண்டவர் வந்து மோசையிட்ட முகமுகமாய் பேசினார் என்று நாம் வாசிக்கிறோம். இதற்கு முன்பு நாம் பைபிளில் அப்படி வாசிக்கல, அதுக்கு பின்பு நாம் வாசிக்கவில்லை. ஆண்டவர் மோசேயோடு அவ்வளவு நேசம் வைத்து பாசம் வைத்து என் மகன் ஆசரிப்பு கூடாரத்துக்கு வந்துட்டான் அப்படின்ட்டு பேசுகிறாரு. மேகஸ்தம்பத்தில் வந்து மோசேயும் பேசுகிறாரு, எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. முகமுகமாக ஆண்டவர் பேசினாரா? அந்த அளவு மோசேக்கு ஆண்டவர் நேசத்தையும் பாசத்தையும் கொடுத்திருந்தார். காரணம், அந்த மோசே எல்லாவற்றையும் விட்டு விட்டு ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யும்படியே வந்திருந்தபடியினாலே அதற்குரிய கனத்தை ஆண்டவர் கொடுத்தார். என்னுடைய பணியை நீ செய்கிறாய் மகனே, உன்னோடு நான் பேசுவேன், முகமுகமாய் பேசுவேன் என்று சொல்லி ஆண்டவர் தன் அன்பை மோசேக்கு காண்பிக்கின்றார். அதை எல்லாரும் கண்கள் பார்க்கும்படியாகவும் ஆண்டவர் செய்தாரா? பிரியத்துக்குரியவர்களே, இந்த அருமையான நாளிலும் கூட நீங்கள் கர்த்தருடைய பணியை செய்வீர்கள் என்றால் முழு நேரமாக இருக்கலாம், பகுதி நேரமாக இருக்கலாம். கர்த்தருடைய ஊழியத்தை நீங்கள் நேசிப்பீர்கள் என்றால், நம்முடைய நிகழ்ச்சிகள் எல்லாம் நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால், ஊழியக்காரர்களுக்காக நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்றால், ஊழியங்களை உங்கள் சம்பாத்தியத்தினாலே காணிக்கையினாலே நீங்கள் தாங்குவீர்கள் என்றால், ஊழியக்காரர்களை குறித்து ஒரு பொழுதும் நீங்கள் குறை சொல்லாமல் இருப்பீர்கள் என்றால், கேவலமாக பேசாமல் இருப்பீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களை நேசிக்கின்றார்.
இதே போல உங்களை காண்பதற்காக, உங்களோடு பேசுவதற்காக அவர் இறங்கி வருகிறார். உங்களோடு கூட அவர் முகமுகமாய் பேசுவதற்கும் ஆயத்தமாக இருக்கிறார். உள்ள உடைந்த நிலைமையில இன்றைக்கு நீங்கள் இருக்கலாம், மனம் சோர்ந்து போகிற நிலைமையில் இருக்கலாம், காட்டி கொடுக்கப்பட்ட நிலைமையில் இருக்கலாம், கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கலாம், மருத்துவமனையில் இருக்கலாம், ஒருவேளை நடக்க முடியாத பெட்ரிடன் நிலைமையில் இருக்கலாம், இனி பிழைப்பேனோ பிழைக்க மாட்டேனோ என்று நினைக்கிற ஒரு நிலைமையில் இருக்கலாம். எல்லோரும் உங்களுக்கு எதிராக இருக்கலாம். பல லட்சங்களையும் கோடிகளையும் இழந்து போன நிலைமையில் இருக்கலாம். வாழ்விலே என்ன நடக்கிறது, நான் எங்கே போறேனே தெரியல, என் பாதையை நான் அறிவேனே என்று அறியேனே என்று சொல்லி கலங்கி போய் நிற்கலாம். இன்றைக்கு இயேசு உங்களை நேசிக்கிறபடியினாலே அவர் உங்களை தேடி வருகிறார். உங்களோடு அவர் பேசுகிறார், முகமுகமாய் பேசுகிறார். மகனே, உன் சூழ்நிலை என்ன வேண்டும் என்றாலும் இருக்கட்டும், எத்தனை கோடிகளை வேண்டும் என்றாலும் நீ இழந்திருக்கட்டும், உன்னை விட்டு எத்தனை பேர் வேண்டும் என்றாலும் போயிருக்கட்டும், நான் போக மாட்டேம்மா, என் மகனே உன்னை விட்டு நான் போக மாட்டேன்யா, நீ என்னுடைய பணியை செய்கிறாயே, என் ஊழியக்காரனை நீ தாங்குகிறாயே, ஊழியக்காரங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி நீ ஆசைப்படுகின்றாயே, ஊழியக்காரங்களுக்காக நீ ஜெபிக்கின்றாயே, இதோ நீ ஆண்டவருடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டும் என்று சொல்லி என் மகனை நீ ஜெபிக்கின்றாயே என்று ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார், உங்களை ஆசீர்வதிக்கின்றார். வேறு எல்லாருக்கும் இந்த பாக்கியம் இந்த பூமியிலே கிடைப்பதில்லை. யார் ஆண்டவர் அண்டை வருகிறார்களோ, ஊழியத்துக்கு தங்களை ஒரு அர்ப்பணிக்கிறார்களோ, முடிந்த ஊழியத்தை செய்கிறாங்களோ, வாலண்டியராக இருக்காங்களோ, ஊழியத்தை தாங்குறாங்களோ, ஊழியக்காரங்களை நேசிக்கிறாங்களோ, அவர்களுக்கு யாருக்கும் இல்லாத கிருபைகளை கொடுக்கிறார். மோசையோடு முகமுகமாய் அவர் பேசினார், யார்ட்டையும் பேசலை. அதே போல உங்களோடும் அவர் முகமுகமாய் பேசுகிறார். உங்களுக்கும் எவருக்கும் கொடுக்காத சுகத்தை கொடுக்கின்றார், பலத்தை கொடுக்கின்றார், தைரியத்தை கொடுக்கின்றார். உங்களை சூழ்ந்திருக்கிற சாபங்களையும் சர்ப்பங்களையும் பிசாசின் கிரியைகளையும் அழித்து போடுகிறார். உங்களை தூக்கி நிறுத்துகிறார். உங்களை அவர் ஆசீர்வதிக்கின்றார். அதை எல்லோருடைய கண்களும் காண்கிறது. மேலான கிருபைகளையும் பாக்கியத்தையும் கொடுக்கின்றார். ஆயுசு காலங்களை அதிகரித்து கொண்டே போகிறார். நீங்கள் பயப்படுகின்ற காரியங்களுக்கு உங்களை நீங்களாக்குகின்றார். ஏன் தெரியுமா? நீங்கள் ஆண்டவரை நேசிக்கிறீர்கள், ஆண்டவருக்காக வாழ ஆசைப்படுகிறீர்கள், ஊழியத்தை தாங்குகின்றீர்கள். அதனால்தான் உங்களுக்கு விசேஷித்தமான பிரிவிலேஜஸ் எல்லாம் கொடுக்கப்படுகிறது. எந்த நிலைமையில் இருந்தாலும் ஆண்டவர் உங்களை தேடி வருகிறார். அன்றைக்கு ஆசரிப்பு கூடாரத்தை தேடி வந்தார். இன்னைக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் கூட உங்களை தேடி வருவார். உங்கள் வீடு இடிந்து போகிற நிலைமையில இந்த மழை காலத்தில் இருந்தால் கூட உங்களை தேடி வருவார். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்களை தேடி வருவார். தேடி வந்து உங்களோடு பேசுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். காரணம் என்ன? நீங்கள் அவருக்காக செய்த நல்ல காரியங்களை அதை மறப்பதற்கு ஆண்டவர் ஒரு பொழுதும் நீதி உள்ளவர் அல்ல. ஊழியக்காரங்களை கொடுத்தீங்க இல்லையா, நீங்கள் நல்லா இருக்கும் பொழுது, ஊழியத்தை தூக்கி சுமந்தீங்க இல்லையா, வாலண்டியராக இருந்தீங்க இல்லையா, வாலிப வயதில் இருக்கும் பொழுது, கர்த்தர் அதை மறக்க மாட்டார். ஸ்கூலில் படிக்கும்போது, காலேஜில் படிக்கும்போது, வாலிப வயசில் இருக்கும் பொழுது, எல்லாத்துல எதையெல்லாமோ நீங்கள் தூக்கி சுமந்தீங்க, அதை ஆண்டவர் ஒரு பொழுதும் மறப்பதில்லை. எத்தனை வயதானாலும் அதை திருப்பி உங்களுக்கு கொடுக்காமல் அவர் விடவே மாட்டார். இதுக்கு இதைத்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி உங்களை நான் அன்போடு கூட அழைக்கின்றேன். பாருங்கள், அந்த இடத்துல என்ன நடக்கிறது பாருங்கள். அந்த வசனத்தை நான் தொடர்ந்து நான் வாசிக்க விரும்புகிறேன். பத்தாவது வசனம், ஜனங்கள் எல்லாரும் மேகஸ்தம்பம் கூடார வாசல் இருக்க கண்டார்கள். ஜனங்கள் எல்லோரும் எழுந்திருந்து தங்கள் கூடார வாசலை பணிந்து கொண்டார்கள். உடனே ஜனங்கள்லாம் பணிந்து கொண்டார்களாம். மோசேயோடு ஆண்டவர் பேசுகிற ஜனங்கள் பார்க்குறாங்க, உடனே பணிந்து கொண்டார்களாம். அவரெல்லாம் அவருடைய முகங்குப்புற விழுந்து ஆண்டவரை பணிந்து கொள்கிறார்கள். மோசேயின் மூலமாக அவர்கள் ஆண்டவரை காண்கிறார்கள், ஆண்டவருடைய பிரசன்னத்தை காண்கிறார்கள். எல்லாத்துக்கும் மேலே ஆண்டவரோடு கூட தேவனுடைய தாசன் பேசி கொண்டிருப்பதை உணர்ந்தவுடனே அவர்கள் பணிந்து கொண்டார்களாம். உடனடியாக யோசேப்பின் காலிலே அவருடைய அண்ணன்மார்கள் எல்லாம் விழுந்ததுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார், உங்களை பயன்படுத்துறான்னு தெரிஞ்ச எல்லாரும் பணிந்து கொள்வார்கள். உங்க காலில் வந்து விழுவாங்க. இதுதான் ஆண்டவருடைய திருச்சித்தமாக இருக்கிறது. ஊழியம் செய்கிறவர் காலில் எல்லோரும் வந்து விழுவார்கள். யாரெல்லாம் கர்த்தரை உண்மையாய் சேவிக்கிறார்களோ அவர்களை தேடி எல்லோரும் வருவார்கள். உங்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்பார்கள், உங்களை வணங்குவார்கள். ஐயா, எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்பார்கள். ஐயா, நான் செய்த பாவங்களை மன்னித்து விடுங்கள், கடந்த காலம் உங்களுக்கு விரோதமாக எவ்வளவோ செய்தேன், வருத்தப்படுகிறேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று கேட்பார்கள். ஒருவேளை உங்களை விட்டு போனவர்கள் எல்லாம் உங்களை குறித்து வெட்கப்படுவார். ஐயோ, அவரை நான் விட்டுட்டு போயிட்டேனே, அந்த ஊழியத்தை நான் விட்டுட்டு போயிட்டேனே, கூட இருந்தால் எவ்வளவோ நல்லா இருந்திருக்குமே, ஐயோ அந்த மனிதன் எனக்கு எவ்வளோ நன்மை செய்தார், நான் மறந்து போன துரோகி ஆகிவிட்டேனே என்று எல்லோரும் வெட்கப்படுவார்கள். இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் ஆசரிப்பு கூடாரமாக மாறுகிற பொழுது உங்களுக்கு கிடைக்கின்ற ஆசீர்வாதம். யாரெல்லாம் உங்களை விட்டு போனார்களோ அவரெல்லாம் வெட்கப்படுவார்கள். மார்பிலும் வயிற்றிலும் அடித்துக் கொள்வார்கள். ஐயோ, தலையில அடித்துக் கொள்வார், ஏன் நான் விட்டு வந்தேன், எதுக்காக நான் அப்படி வந்துட்டேன். அன்னைக்கு அவர்களை ஏமாற்றி போன பொழுது அவர்களுக்கு சந்தோஷமா இருந்திருக்கலாம். உன் பக்கமாக யாருமே வரமாட்டாங்க பாருன்னு சொல்லி கொஞ்சம் குதூகலிச்சிருக்கலாம். நீ ஒன்றுத்துக்குமே ஆக மாட்டா பார், விளங்கவே மாட்டாப்பான்னு சொல்லியிருக்கலாம். இன்னைக்கு நீங்கள் நலமாக இருப்பதை பார்த்து, ஆண்டவர் உங்களை அதிகமாக ஆசீர்வதித்திருப்பதை பார்த்து, உயர்த்திருப்பதை பார்த்து அவர்கள் கலங்குவார்கள், காலில் வந்து விழுவார்கள். அதுதான் தேவனுடைய திருச்சித்தமாக இருக்கிறது என்பதை உங்களுக்கு நான் அறிவிக்கும்படியாக விரும்புகிறேன். மனிதர்களால் ஆகாதென்று தள்ளப்பட்ட கல்லை மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்பதையும் உங்களுக்கு நான் நினைவூட்டும்படியாக விரும்புகிறேன். மோசேயுடைய வாழ்க்கை நமக்கு இன்றைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. நீங்கள் எப்பொழுதும் ஆசரிப்பு கூடாரமாக இருங்கள். உங்களோடு ஆண்டவர் வருவதை பார்க்கும் பொழுது, பேசுவதை பார்க்கும் பொழுது எல்லாரும் பணிந்து கொள்வார்கள் என்பதை மறந்து விடாதிருங்கள். இறுதியாக பாருங்கள், பதினோராவது வசனத்தை வாசிக்கிறேன். அந்த பின்பகுதியை வாசிக்க விரும்புகிறேன். பின்பு மோசே பாளையத்துக்கு திரும்பினான். நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடக்காரனாகிய வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். இப்போதான் யோசுவாவை பைபிள் காமிக்க ஆரம்பிக்குது. அவர் மாத்திரம் அந்த வாலிபனாகிய யோசுவா மாத்திரம் ஆசரிப்பு கூடாரத்தை பிரியவே இல்லையா. எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டாங்க, மோசே கூட வீட்டுக்கு வந்துடுறாரு. ஆனால் அவர் அந்த ஆசரிப்பு கூடாரத்திலே இருந்தாரா. இது கர்த்தர் இறங்கி வருகிற ஸ்தலம், மோசேயோடு என்னுடைய தகப்பனோடு பேசுகிற ஸ்தலம், இந்த ஸ்தலத்தை விட்டு நான் பிரியாமலேயே இருப்பேன் என்று அங்கேயே இருந்தது புனிதமாய் பாதுகாத்தாரா. என் சித்தப்பா, எங்கள் தகப்பனுடைய தம்பி ஜெகத்சிங் ஸ்கின்னர் அவர்களுக்கு அவருடைய தகப்பன் இருந்த வீடு எங்களுடைய பூர்வீக பண்ணை வீடு ஸ்ரீவைகுண்டம் புதுக்குடியில் இருக்கிறது, மிகவும் பிடிக்கும். அந்த வீடு ஒரு காலத்தில் மாளிகையாக இருந்தது. பிற்பாடு அது இடிந்து போய் ரெண்டு சின்ன ரூமு தான், அது களையே இழந்து விட்டது. ஆனாலும் சித்தப்பா டெய்லி அங்கேயே வந்து பார்ப்பாங்க. தகப்பன் அந்த காலத்தை கோல்டன் பீரியடை சிந்திச்சு பார்ப்பாங்க. மகனுக்கு அதை குறித்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது நம்ம தாத்தா வாழ்ந்த வீடு தான், மகிமையாக இருந்த வீடுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சென்ற வருடம் அவர்கள் மரித்து போனார்கள். நான் அங்கே அதை பார்க்கும் பொழுது, நான் சித்தப்பாவை பார்க்கும் பொழுது ஆச்சரியப்படுவேன். என்றைக்கோ தகப்பன் இருந்த வீடு, அறுபது எழுபது வருடங்களுக்கு முன்பாக இருந்த வீடு, அதை குறித்து பேசிக்கொண்டே இருப்பார்கள், புனிதமாய் கருதுவார்கள். பிரியத்துக்குரியவர்களே, ஒருவேளை அநேகர் தங்களுடைய வீட்டை அவர்கள் புனிதமாக கருதுறாங்க. அப்பா இருந்த இடம், அம்மா இருந்த இடம் என்று கல்லறையை பெரிதாய் நினைக்கிறாங்க. நாம் ஆண்டவரை புனிதமாய் நினைக்க வேண்டும். நம்முடைய சரீரத்தை புனிதமாக நினைக்க வேண்டும். நாம் ஜெபிக்கின்ற இடங்கள், ஊழியம் செய்கிற இடங்கள், ஊழியக்காரர்களை புனிதமாக நினைக்க வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் என்ன செய்தார் தெரியுமா? இந்த யோ யோசுவாவுடைய அந்த ஆர்வத்தை பார்த்து பிற்பாடு மோசேயுடைய ஆசனத்தில் அவரை உட்கார வைத்தார். மோசேயை போல அவர் ஊழியத்தை செய்ய வைத்தார். எனவே யோசுவாவுக்கு ஆண்டவர் விசேஷித்தமான கிருபைகளை கொடுத்தார். சின்ன வயதில் அவருக்கு இருந்த அந்த பக்தியை பார்த்த ஆண்டவர், ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு நீங்காமலே இருப்பதை பார்த்த ஆண்டவர் பிற்காலத்தில் அவரை மிகப்பெரிய ஒரு தலைவராக இஸ்ரவேலில் பன்னிரெண்டு கோத்திரத்தாருக்கும் அந்த இன்ப கானானை வகுத்தெடுத்து பிரித்தெடுத்து கொடுக்கிற, பங்கெடுத்து கொடுக்கிற அந்த மிகப்பெரிய தலைவனாய் மாற்றினார். பிரியத்துக்குரியவர்களே, உங்களுக்கும் கூட அவர் அப்படியே செய்வார். ஆண்டவருக்காக வைராக்கியம் காண்பிக்கிற பொழுது வாலிபர்களே, வாலிப பிள்ளைகளே, வருங்காலத்தில் உங்களை மிகப்பெரிய தலைவர்களாக மாற்றுவார். அந்த நாட்டை ஆள்பவர்களாக, பிசினஸ் வேல்டை ஆள்பவர்களாக, இந்த உலகத்தை ஆளுகை செய்கின்றவர்களாக உங்களை ஆண்டவர் ராஜாக்களாக, ராணிகளாக மாற்றுவார். இப்பொழுது வாலிப காலத்திலே ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருங்கள், ஊழியத்தை விட்டு பிரியாதிருங்கள். கர்த்தருக்காக வாழ்வதிலே மற குறையாய் எதுவுமே குறை வைக்காதீங்க, மறந்தே போகாதீங்க, பைபிளை மறந்துடாதீங்க. அப்பொழுது எதிர்காலத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். அப்பா பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக ஸ்தோத்திரம். நீர் வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராக இருக்கிறீர். மோசேயுடைய ஆசரிப்பு கூடாரத்தை குறித்து பேச ஆண்டவரை நீர் உதவி செய்திருக்கிறீர், அதற்காக நன்றி.
ஒரு சாதாரண மனிதன் நம்மோடு முகமுகமாய் பேச முடியுது முடியுமே ராஜா. காரணம் என்ன? அந்த அளவுக்கு அவர் ஊழியத்திற்காக தன்னை அர்ப்பணித்திருந்தார். உண்மையாக ஊழியம் செய்தார். உடைய பிள்ளைகளுக்கும் அப்படியே உண்மையாய் வாழுகிற ஒரு மனதை தாரும். நான் ஒரு பரிசுத்த ஆசரிப்பு கூடாரம், என் சரீரமும் ஆசரிப்பு கூடாரம் என்பதை அவன் மறக்காமல் இருக்க கர்த்தர் உதவி செய்யும். ஆண்டவரே, அப்படியாக கர்த்தருக்காக வாழுகிற பொழுது எதிர்காலத்தில் எவ்வளவு ஆசீர்வதிப்பீர் என்பதை மோசேயின் வாழ்க்கையின் மூலமாக, யோசுவாவின் வாழ்க்கையின் மூலமாக நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, நிறைய பேர் மொபைல் போனை விட்டு விலகாமல் இருக்கிறாங்க, பாவங்களை விட்டு, மதுபானத்தை விட்டு விலகாமல் இருக்கிறாங்க. நாங்களும் ராஜா உம்மை விட்டு விலகாமல் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் என்ன நிலைமையில் இருந்தாலும் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். வியாதியாக இருப்பார்கள் என்றால் இப்பொழுதே இந்த வியாதி அவர்களை விட்டு நீங்கி போகட்டும். கண்ணீரோடு இருப்பார்கள் என்றால் அந்த கண்ணீர் அவர்களை விட்டு நீங்கி போகட்டும். தேவையோடு இருப்பார்கள் என்றால் அந்த தேவைகளை சந்தி, எத்தனை லட்ச ரூபாய் இன்றைக்கு தேவை என்றாலும் அந்த தேவையை நீர் சந்திக்க வேண்டும், அற்புதமாய் சந்திக்க வேண்டும். இழந்து போன பிசினஸ், இழந்து போன நற்பெயர், இழந்து போன ஆண்டவரே வாழ்க்கையின் மேன்மைகள், வீடுகள், சொத்துக்கள் எல்லாவற்றையும் இந்த நாளிலே அவர்களுக்கு அதிசயமாக திருப்பித்தார். தேவனாலே கூடாத காரியம் எதுவும் இல்லை. விழுந்து போன அதே இடத்துல அவர்களை உயர்த்தும். அவளை விட்டு சென்றவர்கள் அவளை கண்டு வெட்கப்படும்படியாக நீ செய்தரணும். வயதான காலத்தில் இருப்பவர்கள் கீழே விழுந்து விடாதபடி ரெண்டு கைகளாலே அவர்களை ஏந்தி கொள்ளுங்க. வியாதியே வயதான காலத்தில் வேண்டாம், பலன் குறைய வேண்டாம், பேட்ரிட்டன் ஆயிர வேண்டாம். புதிய பலனை அவர்களுக்கு தாரும். வாலிபத்தின் பாவங்கள், மொபைல், பைக் அடிமைத்தனங்கள், கெட்ட வார்த்தைகள் அடிமை என்று இருக்கிற வாலிபர்களை சந்தியும். அவர்களை புதுப்படைப்பாய் மாற்றும், யோசுவாவை போல மாற்றும். ஆண்டவரே, நீண்ட காலமாய் திருமணம் ஆகலை குழந்தை இருக்க ஒவ்வொருவருக்கும் அற்புதத்தை செய்யும். கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க உதவி செய்யும். இந்த வீடு விற்க மாட்டேங்குது, நிலம் விற்க மாட்டேங்குது, பணம் வர மாட்டேங்குது, காத்திருக்கிற பிள்ளைகளுக்கும் அற்புதத்தை செய்யும். ஆண்டவர், வறுமையும் தரித்திரமும் ஓடி போகட்டும். உலகம் இருக்கிற அத்தனை நாடுகளையும் இந்த தாய் திருநாட்டை அனைத்து மக்களையும் ஆசீர்வதியும். ஆண்டவரே, ஊழியம் செய்கிற மக்களையும் விசுவாச பிள்ளைகளையும் அதிகமாக ஆசீர்வதியும். நாஸ்திரி திராட்சை பழத்தோட்ட ஊழியங்களை நேசிக்கிற நாள்தோறும் நம் நிகழ்ச்சிகளை பார்க்கிற அறிவுப்படுத்துகிற மக்களை ஆசீர்வதியும். அடைக்கலான் குருவி ஆவிக்குரிய முதியோர் இல்லத்தை நேசிக்கிற காணிக்கையினால் தாங்குகிற ஜெபத்தினாலே தாங்குகிற பிள்ளைகளை அதிகமாக ஆசீர்வதியும். அங்கே தங்குவதற்கு ஏராளமான இடங்கள் உண்டே, அநேக மக்களை அழைத்து கொண்டு வாரும். ஆண்டவர், இந்த வார்த்தை கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை ஒருபொழுதும் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியுடைய அந்யோன்ய ஐக்கியமும் விலகாத பிரசன்னம் உங்கள் அனைவருடைய இன்றைக்கு சதா காலங்களிலும் நிலைத்திருப்பதாக. ஆமென். Hallelujah. God bless you.